வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு மிக முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரில் நடக்கக்கூடிய இந்த யுத்தம், இதில் உலகமே பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா புது ஜென்ரேஷன் போர், நவீன யுத்தம் அப்படின்றது இந்த களம் தான். பல நாடுகள் இந்த இடத்துல நம்ம வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். நம்மளுடைய மிலிட்ரி அப்சர்வர்ஸ், இராணுவ அதிகாரிகள் கடந்த 3-4 வருடமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உக்ரைன் ரஷ்யாவில் இருக்காங்க. அந்த மாதிரி என்ன மாதிரியான போர்த்தன்மை அப்படின்றத கற்றுக்கிறதுல நினச்சி பார்க்க முடியாத ஒரு சம்பவத்தை இப்போ ரஷ்யா செஞ்சுருக்காங்க. அமெரிக்காவுடைய ஒரு தனிநபர் எலான் மஸ்க், அவருடைய நிறுவனமான ஸ்டார்லிங்க் உலகம் முழுவதும், உலகத்திலேயே ஒரு அரசை விட அதிகமாக, இந்திய அரசை விட 5 மடங்கு அதிகமாக சேட்டலைட்டை வச்சு சேட்டலைட் மூலியமாக இன்டர்நெட் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. பட் இது வெறும் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர் கிடையாது, இது ஒரு ஆயுதம் அப்படின்றத பல முறை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதை எப்படி இவங்க பயன்படுத்தினாங்க, வெனிசுலாவில் நம்மளுடைய உக்ரைன் ரஷ்யா போர்லேயே இன்டர்நெட் ஷட் ஆஃப் ஆகிருக்கும் போது இவங்க அதை பயன்படுத்தினாங்க. ஸோ எந்த நாட்டோடைய ஒரு கட்டுக்குள்ளேயும் வராமல் ஒரு அமெரிக்காவுடைய டெக்னாலஜிக்கல் சூப்பீரியாரிட்டி அப்படின்னு நம்ம தொழில்நுட்பத்தை வல்லுமை அப்படின்னு வல்லமைன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இதை தான் நம்ம அந்த தமிழ் படத்தில் ஏதோ ஒரு டயலாக் வரும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அவன் பொருளை எடுத்து அவனை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரஷ்யா தான் பண்ணியிருக்காங்க. BM-35 kamikaze drones, இது ஒரு சூசைட் ட்ரோன், ரஷ்யா அதிகமாக பயன்படுத்தக்கூடியது. இந்த ட்ரோன் இப்போ நீங்கள் உக்ரைனில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இன்டர்நெட்ஸ் எல்லாம் பெரிய லெவலில் டவர்ஸ், மொபைல் டவர்ஸ்லாம் டேமேஜ் ஆகிருக்கு. அவங்க இராணுவம் கிட்டத்தட்ட 100% நம்பி இருக்கிறது அப்படின்றது எலான் மஸ்கோடைய அந்த ஸ்டார்லிங்கோடைய இன்டர்நெட்டை பேஸ் பண்ணி தான். இந்த இன்டர்நெட் அப்படின்றது உங்களோட ரிசீவர்லேருந்து நேரடியாக சேட்டலைட் தொடர்பில் இருக்குது. பட் நீங்கள் மொபைல் எடுத்தீங்கன்னா உங்கள் ஃபோன், உங்களுடைய மொபைல் டவர், மொபைல் டவர்லேருந்து உங்களுடைய USB, அதன் பிறகு அது OFC வழியாவோ இல்லை சேட்டலைட் வழியாவோ போகலாம். இப்போ இந்த இடத்துல தான் இவங்க ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கை பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவில் எல்லா நாடுகளுமே அதிர்ந்து போய் பார்க்குறாங்க. இவங்களோட BM-35 kamikaze drones navigate பண்ணோம் இல்லைங்களா, அந்த நேவிகேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒன்று GPS வேணும், இல்லை ஒரு இன்டர்நெட் இது வேணும். ஸ்டார்லிங்கோட இன்டர்நெட்டை பயன்படுத்தி இந்த ட்ரோனை வச்சு அவங்க ரஷ்யாவிலேருந்து இப்போ உக்ரைனை தாக்கியிருக்காங்க அப்படின்றதான் இந்த அதிர வைக்கக்கூடிய இது ஒரு செயல். இது எப்படி பண்ணியிருக்காங்கன்றதை பார்ப்போம். இப்போ ஒரு முதல் முறையாக சேட்டலைட் கண்ட்ரோல்டு UAV அப்படின்றத பார்க்க முடியுது. ஸ்டார்லிங்கை கண்ட்ரோல் பண்ணுறது எலான் மஸ்க் மற்றும் அமெரிக்கா. ஸ்டார்லிங்கை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது உக்ரைனுடைய இராணுவம். அந்த ஸ்டார்லிங்கோடைய சேட்டலைட்ஸை வச்சு இந்த காமிகாசி ட்ரோன்னு சொல்லக்கூடிய இதை அந்த துல்லியமாக தாக்கக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ GPSல எனேபிள் ட்ரோன் கூட பார்த்தீங்க அப்படின்னா அதோட அக்யூரசி 100% இருக்காது. ஒரு 50-100 மீட்டர் அக்யூரசியில் இங்கே பக்கம் அந்த பக்கம் விழலாம். ஆனால் சேட்டலைட் பேஸ்ட் இன்டர்நெட் பேஸ்டு நீங்கள் நேவிகேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் அந்த ஜன்னல் வரைக்கும் குறிப்பார்த்து தாக்க முடியும். இப்போ அந்த மாதிரியான ஒரு அதிர்ச்சி நிகழ்வு அப்படின்றது ஜனவரி 15ஆம் தேதி நடந்திருக்கு. ட்ரோன் ட்ராக்டிக்ஸ் இப்போ எந்த வேகத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க முடியுது. அதிர வைக்கிற நிலைமையும் இருக்குது, பார்த்தா பயமாகவும் இருக்குது. அதே சமயம் இது அன்றாடம் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம இராணுவம் மற்றும் நம்மளுடைய அரசாங்கம் இதில் அப்டேட் ஆகலைன்னா இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இந்தியாவுக்கு நிச்சயமாக கொடுத்துரும். இப்போ BM-35 உடைய டெக்னிக்கல் ப்ரொஃபைல் என்னன்றதை பார்ப்போம். இது ஒரு டெல்டா விங் டிசைன், கிட்டத்தட்ட நம்ம தேஜஸ் விமானத்தோட ஒரு குட்டி மாடல் மாதிரி இருக்கும். இதில் அதோடைய மூக்கு பகுதியில் நோஸில் ஒரு 2 ஸ்ட்ரோக் பெட்ரோல் இன்ஜினை வச்சுருப்பாங்க. சிம்பிளாக சொன்னோம்னா பழைய TVS 50 100 cc engine இருக்கும், TVS super XL வரும், அந்த மாதிரியான ஒரு இன்ஜின் இருக்கும். இது ப்ரொப்பல் பண்ணும். இதில் பெட்ரோல் நிரப்பியிருப்பாங்க. அந்த பெட்ரோல்னால அது வந்து இயங்குது, அது இயங்குது, வரும் போகிறோமோ போங்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அனலாக் வீடியோ டிரான்ஸ்மிஷன் இருக்குது, 3.3 GHz ஃப்ரீக்வன்சியில். கொஞ்சம் டெக்னிக்கலாக இருக்கும், பட் நம்ம சிம்பிளிஃபை பண்ண பார்க்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸ் கேமரா இருக்கும். இந்த கோர்ஸ் கேமரான்றது எதுக்குன்னா, இந்த ட்ரோன் பறக்கும் பொழுது அதோடைய கண்ணா, அந்த ட்ரோனுடைய கண்ணா அது செயல்படும். அந்த ட்ரோனுடைய கண் யாருக்கு கண்ணா இன்னும் பேக் எண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோனோட ஆப்ரேட்டருக்கு, FPV first person வியூன்னு சொல்லுவோம். அதன் பிறகு அந்த ட்ரோன் போய் தாக்குதல் நடத்தி அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் அவருக்கு அந்த வியூ கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ அது ஒரு டேங்கை நோக்கி போகுது அப்படின்னா டேங்கோடைய கப்போலாவில் போய் நீங்கள் இடிக்கிறது தான் அந்த டேங்க் வந்து ஈஸியாக தூக்குறதுக்கான ஒரு வழி. ஸோ கடைசி நிமிஷத்தில் கூட அவரால் கைடன்ஸை வந்து மாற்ற முடியும். இப்போ இந்த தாக்குதல் நடத்தின இந்த ட்ரோனை அதோட உதிரி பாகங்களை எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 41 நாடுகள்கிட்ட ரஷ்யா வேற வேற வழி, அவங்க மேலே பொருளாதார தடைகள் இருக்குது, பட் அதெல்லாம் இன்றைக்கி செல்லாது, ரஷ்யர்களுக்கு எப்படி கொண்டு வரணும்னு தெரியும். சுவிட்சர்லாந்து, அமெரிக்கா, தாய்வான், சைனா, இந்தியாவிலேருந்து கூட காம்பனன்ட்ஸை எடுத்துகிட்டு போய் இந்த ட்ரோனில் அசம்பிள் பண்ணியிருக்காங்க. இது முதல் முறையாக செப்டம்பர் 2025 சுமின்ற இடத்துல வந்து பார்க்கப்பட்டுச்சு. இப்போ அடுத்தது நம்ம ஸ்டார்லிங்க் வருவோம். ஸ்டார்லிங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணுதுன்னா ரெண்டு இது ப்ரொவைட் பண்ணுது. ஒரு லோ லேட்டன்சி வீடியோ லிங்க், உங்களுக்கு லைவான வீடியோ, லோ லேட்டன்சி வீடியோ அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி கமாண்ட் லிங்க்கும் கொடுக்குது, அந்த ட்ரோனை இயக்கிறதுக்கான அந்த கமாண்ட் லிங்க்கும் கொடுக்குது. ஸோ இந்த இடத்துல ரஷ்யாவிலிருந்து உக்ரைனுக்குள்ளே இருக்கக்கூடிய நீங்கள் ரஷ்யாவுடைய எல்லை பகுதிக்கு வந்து நீங்கள் ட்ரோனை ஆப்ரேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப தூரத்துலேருந்தே நீங்கள் பறக்க விட்டு உக்ரைனில் இருக்கக்கூடிய மூவிங் டார்கெட்ஸ், அவங்களுடைய மிசைல் சிஸ்டம்ஸ், அதோடைய வாகனங்கள், இராணுவ வாகனங்கள், தலைமை அதிகாரிகள் போகக்கூடியது, டேங்க்ஸ், BMP எல்லாத்தையும் இவங்களால தாக்கு பண்ண முடியுது. இப்போ இந்த இடத்துல ஏன்னா ஸ்டார்லிங்கை அந்த கிரவுண்ட் பேஸ் ஜாமிங் யூனிட்டால் இது பண்ண முடியாது, ஜாம் பண்ணி தடுக்க முடியாது. ஏன்னா அதே ஸ்டார்லிங்கை தான் இப்போ உக்ரைன் வந்து நம்பியிருக்காங்க, அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏர்லி வார்னிங் ஸ்பூஃபிங் நம்ம சொல்லுவோம். அந்த ட்ரோன் உள்ளே வரதை பார்த்துட்டு நீங்கள் அந்த சிக்னலை ஜாம் பண்ணுறீங்க அப்படின்னா GPS jamming ஈஸியாக பண்ணலாம். அந்த ட்ரோன் வந்து குருடாயிடும், அது எங்கே போய் விழுறதுன்னு தெரியாது, எங்கேயாவது போய் விழும், அது அதுக்குள்ளே வந்து சுட்டு வீழ்த்த முடியும். ஸோ இந்த இடத்துல உக்ரைனுடைய ட்ரோன் எக்ஸ்பர்ட் செரில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு மிக மோசமான விளைவு, இதை யோசிச்சு கூட பார்க்க முடியல அப்படின்றது இல்லாமல் நம்ம டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்மளே இவங்க காலி பண்ணுறாங்க அப்படின்றது தான் மிக முக்கியமான பாயிண்ட். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வைஃபைல ஆரம்பித்து நம்ம மொபைலில் இருக்கக்கூடிய சேவையிலிருந்து இனிமேல் வரக்கூடிய ட்ரோன் தாக்குதல்களில் நம்ம எதை வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்றத தான் இப்போ ரஷ்யா வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்லிங்கை ஹேக் பண்ண முடியாது, ஸ்டார்லிங்கை வந்து தடுக்க முடியாதுன்னு இவங்க கொக்கரிச்சுக்கிட்டு இருந்தாங்க அமெரிக்கா. இப்போ ரஷ்யா பார்த்தீங்கன்னா அதே ஸ்டார்லிங்கை பயன்படுத்தி ரொம்ப டீப்பாக உக்ரைனுக்குள்ள துல்லியமான தாக்குதல்களை இந்த BM-35 ட்ரோனை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் சிந்தூரில் நமக்கு ஒரு மிக முக்கியமான பாடம் இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ இந்த ஸ்டார்லிங்க் இன்டகிரேஷன், ஒரு ட்ரோன் UAVயில் ஸ்டார்லிங்கை இன்டகிரேட் பண்ணுறது அப்படின்றது low latency high bandwidth satellite connectivity, ஒரு அதிகபட்சமான பேண்ட்வித், கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 4K ரெசல்யூஷனில் ஸ்டார்லிங்கை பயன்படுத்தி அந்த ட்ரோன் ஆப்ரேட்டர் வந்து வீடியோவை பார்க்க முடியும். ஸோ இது ஒரு ட்ரெடிஷ்னல் லைன் ஆஃப் சைட், அதாவது நீங்கள் கண்ணுக்கு அடுத்த தூரத்தில் ஒரு ட்ரோனை பறக்க விட்டு 5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் பறக்க வரதெல்லாம் இன்றைக்கி மாறி போயிடுச்சு. ஸோ இந்த ஒரு தொழில்நுட்பம் ரஷ்யா பண்ணது, நீ வரக்கூடிய காலங்கள்லாம் 500-1000 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து நீங்கள் ட்ரோனை ஆப்ரேட் பண்ணலாம். அதுக்கு இன்ஃபேக்ட் இராணுவ வீரர்களே தேவை கிடையாது, நம்மளோட இளைஞர்களே கூட ஆப்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு கிளியர் கட்டாக மாறுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்டெஸ்டட் ஏர் ஸ்பேஸ், ரொம்ப missile defence systems, radar, S-400 போன்ற மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ், ஜாமர்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கக்கூடிய இடத்துல கூட ரொம்ப அசால்ட்டாக நீங்கள் பைபாஸ் பண்ணிட்டு உள்ளே போகலாம். ஸோ வரக்கூடிய காலங்களில் ஏர் டிஃபென்சஸ்க்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போது இந்த ரஷ்யாவுடைய BM-35 அப்படின்றது ரொம்ப சாமர்த்தியமாக, ஒரு ரெசிலண்ட்டாக, ரொம்ப ப்ரெசைஸாக பண்ணக்கூடிய, தாக்கக்கூடிய ஒரு இது அப்படின்றத பார்க்குறோம். இதோடைய ஒரு வெர்ஷனை பெலூருஸ் நாட்டுக்கு அவங்க அப்பயே கொடுத்துட்டாங்க. சைனா, ரஷ்யா பெலூருஸை வந்து ஆயுத தயாரிப்பில் ஈடுபட சொல்கிறாங்க. இப்போ இந்திய இராணுவம் இதே மாதிரியான ட்ரோன்ஸை பெலூருஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டரை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு சூட் கேஸ் அளவுக்கான ஒரு கேமரா பெரிய கேமரா எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவுக்கான ஒரு இதில் வரும். அந்த பிக்சரை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரோன் ஒரு கேம் சேஞ்சர் மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி யார் சமயோசிதமாக யோசிக்கிறாங்க, எவன் மூளை இருக்கோ அவன் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு பாயிண்ட்டு. இப்போ இந்த இடத்துல ஸ்டார்லிங்கோடைய லேட்டன்சின்றது 20 to 40 ms. ஏன்னா லோ எர்த் ஆர்பிட், தாழ்வா பறக்கக்கூடிய ஒரு 500 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய சேட்டலைட் போல் மூலியமாக பண்ணுறது. இப்போ ஜியோ ஸ்டேஷனரி சேட்டலைட்ஸ் எடுத்தீங்க, நம்ம இஸ்ரோ அனுப்பக்கூடிய ஜியோ ஸ்டேஷனரி சேட்டலைட் எடுத்தீங்கன்னா இது 600+ லேட்டன்சியில் இருக்கக்கூடியது. ஸோ இப்போ ஆப்ரேட்டருக்கு என்னென்னா அந்த டைம் லாகே இல்லாமல், இப்போ நீங்கள் சேட்டலைட் தொழில்நுட்பத்தில் அந்த ஜியோ சேட்டலைட்ஸோடைய தொழில்நுட்பத்தில் போனீங்கன்னா அந்த வீடியோ லைவாக ஆகிறதுக்கும் அந்த சேட்டலைட்டில் போய் திரும்ப வர்றதுக்கும் பார்த்தீங்கன்னா டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் இங்கே ஸ்டார்லிங்கை யூஸ் பண்ணும்போது டைம் லாகே வந்து சுத்தமாக இருக்காது. லைவாக உங்களுக்கு அப்படியே துல்லியமாக 4K வீடியோவில் ஒரு 100-200 கிலோமீட்டர் பின்னாடி உட்காந்துக்கிட்டு அது எதை நோக்கி போகுதுன்னு பார்த்து உங்களால் தாக்க முடியும். ரேடியோ ஃப்ரீக்வன்சி RF ஜாமிங்கை அதை பைபாஸ் பண்ணுது, GPS ஸ்பூஃபிங்கை பைபாஸ் பண்ணுது. ஸோ கிளியர் கட்டாக எங்கே வேணால் உங்களால் உள்ளே போக முடியும் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த டெர்மினலோட ஸ்பீடு எடுத்தீங்கன்னா 100லேருந்து 220 Mbps நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு ப்ராட்பேண்ட் ஸ்பீடுக்கு வந்து இது கிடைக்கிது. So high definition video drone கேமராவில் ஒரு 3.38 GHz ஸ்பீடை இதை வந்து நம்ம லைவாக கொடுக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேட்டலைட் பீம்ஸ் எல்லாமே ஏசா அப்படின்ற ஒரு ரேடாரை பயன்படுத்துறதுனால ஒரு இந்த மெக்கானிக்கல் கிம்பல், அந்த ட்ரோனோட இதை திருப்புறது போகிறது, அந்த வைப்ரேஷனு டேமேஜ் எதுவுமே கிடையாது. ஏன்னா இது ரொம்ப ஒரு லைட் வெயிட்டான ஒரு இதில் பண்ணுது. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா GPS ஸ்பூஃபிங்கும் இதில் பண்ண முடியாது. இனர்ஷியல் நேவிகேஷனும் பார்த்தீங்கன்னா தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம், ஓவர் ரைட் பண்ணலாம் ஆப்ரேட்டர் வந்து. ஸோ ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு கண்ணி வெடியை ஆகாயத்தில் வச்சிருக்கிறாங்க ரஷ்யா. இப்போ வந்து பார்க்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 100லேருந்து 200 கிலோமீட்டர் தூரத்துக்கு இதை வந்து நம்ம இயக்க முடியும். ஏன்னா இப்போ இந்த ஸ்டார்லிங்க் மினியோடைய அந்த பேனல் இப்போ நீங்கள் முதுகில் மாட்டி எடுத்துகிட்டு போகலாம். ஸ்டார்லிங்க் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அது ரெண்டு வெர்ஷன் இருக்குது, மினி இருக்குது, ரெகுலர் இருக்குது. இந்த மினி வெர்ஷன் எடுத்தீங்கன்னா 1.5 கிலோ இருந்தால் போதும் அந்த பேனலை ஃபிட் பண்ணுறதுக்கு. இப்போ இதில் மிக முக்கியமான விஷயம், அந்த ட்ரோனில் இந்த ஸ்டார்லிங்கோட மினி பேனல்ஸ், இந்த மினி பேனலை நீங்கள் ஃபிட் பண்ணீங்க அப்படின்னா வெறும் 1.5 கிலோ தான். ஸோ அந்த ட்ரோனோட லோட்லேயுமே நீங்கள் பெருசாக காம்ப்ரமைஸ் பண்ண போகிறது கிடையாது. அது ஒன்றும் அடிஷ்னலாக இப்போ ஒரு 50 கிலோ இப்போ இருக்கக்கூடிய ட்ரோனில் இந்த பேனல் வெயிட் 30 கிலோ வருதுன்னா அது வெறும் 20 கிலோ இடையில கொண்டு தான் எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் இங்கே வெறும் 1.5 கிலோ மட்டும்தான்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்தியா கற்றுக்க வேண்டிய பாடம் என்ன, ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நம்மளுடைய இனோவேட்டர்ஸ் நிறையா பேர் நீங்கள் எனக்கு இமெயில் எழுதியிருக்கீங்க, நிறையா பேர் எங்கிட்ட பேசியிருக்கீங்க, நம்ம இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன இருக்கோ அதை எப்படி செய்யலாம்னு தான் நீங்கள் அதிகமாக யோசிக்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி யோசிங்க. இந்த வீடியோவை நான் போடுறதுக்கான காரணமே அவுட் ஆஃப் the box யோசிச்சு பாருங்க. இப்போ உக்ரைனோடைய ஒரு ட்ரோன், ஒரு உக்ரைனோடைய முன்னாள் அதிகாரி, ஒரு திங்க் டேங்க்ல இருக்கக்கூடியவர், அவர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவர் சொல்லியிருந்தாரு, ட்ரோனோட பிரச்சனை என்ன, வேகம் வெர்சஸ் தூரம். வேகம் அதிகமாக போச்சுன்னா தூரம் கம்மியாக போகும், தூரம் அதிகமாக போகுதுன்னா வேகம் கம்மியாக போகும். ஏன்னா அதோடைய பேட்டரி வந்து சார்ஜ் அவ்வளோதான், அதுக்கு ஒரு லெவலுக்கு மேலே அதால் போக முடியாது. ஸோ இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அவங்க ட்ரோன்ஸை எலக்ட்ரிக்கல் லைன் எல்லா இடத்துலையுமே இருக்கும். பார்த்தீங்கன்னா நீங்கள் மின்சார கம்பங்கள் அது உலகமே கிடையாது. அந்த எலக்ட்ரிக்கல் லைனில் போய் அந்த ட்ரோன் உட்காந்து சார்ஜ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் பறக்கக்கூடிய டெக்னாலஜிலாம் அவங்க பண்ணாங்க. இது எல்லாமே பேட்டில் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இப்போ இணையதளம் மூலியமாக நமக்கு மீடியா இருக்கிறதுனால நமக்கு லைவாகவே கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு அவுட் ஆஃப் the box அப்படி ஐடியாவை யோசிங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம் வந்து நமக்கு கிடைக்குது. அது என்னன்னா, நம்ம ஃபஸ்ட்டு இதில் பார்க்குற போது இந்தியாவுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆப்ரேஷன் சிந்தூரில் ட்ரோன் ஸ்வாம்ஸ் நிறையா உள்ளே வந்துச்சு. வந்தபோது நம்ம கவுண்டர் பண்ணது D4 system. இந்த D4 system அப்படின்றது என்னன்னா, RF மற்றும் GPS jamming, 5லேருந்து 8 கிலோமீட்டருக்கு முன்னாடியான டிடெக்ஷன், அதன் பிறகு ஆகாஷ் தீரில் இன்டெகிரேட் பண்ணப்பட்ட IACCS, அதன் பிறகு ஒரு multi layered air defence, counter jamming, direct energy weapon மற்றும் நம்மளோட L-70 கன்னை வச்சு ஃபிசிக்கலாக பார்த்து சுடுறது. ஸோ அந்த வரக்கூடியதை ரேடார் பார்க்குது, அதை எலக்ட்ரானிக் ஜாமிங் பண்ணி GPS jamming பண்ணி அதை வீழ்த்துறது ஒரு வகை. அதுக்கப்புறம் உள்ளே வரக்கூடியதை எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் மூலியமாக இதை வந்து நம்மளோட டிஃபென்ஸ் எக்ஸ்போவில் சென்னையில் வந்து நம்ம டெமோவே காமிச்சிருந்தோம். குண்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அதை வந்து அதோட ஃப்ரீக்குவன்சியை கட் பண்ணி வீழ்த்துறது. அதன் பிறகு சிறு ரக ட்ரோன்ஸ் வச்சு நம்ம அதை தாக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஸ், ஏர் டிஃபென்ஸ் கன்னை வச்சு அதை கம்ப்யூட்டரோடு இன்டெகிரேட் பண்ணி ஃபயர் பண்ணுறது. இதுதான் நம்ம D4 சிஸ்டம்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேசர் இன்டர்செப்டர்ஸ்லாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணோம். இப்போ இந்த இடத்துல இந்த ஆன்டி ட்ரோன் ட்ரோம் அப்படின்றது இந்திரா ஜெல் அப்படின்ற ஒரு மாடல் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா டூயல் யூஸ் சேட்டலைட் டெக்னாலஜியில் இதாகுது. இப்போ டூயல் யூஸ் சேட்டலைட் டெக்னாலஜின்றது நம்மளுடைய இஸ்ரோ நிறுவனம் எடுத்துகிட்டு போகக்கூடியது எல்லாமே, நம்மளோட சேட்டலைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவில் யூஸ்க்குன்னு பிரிச்சிருக்காங்க, மிலிட்ரி யூஸ்க்குன்னு பிரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வெதர் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவைன்னா மெட்ராலஜிக்குன்னு சொல்லி தனியாக ஒரு சேட்டலைட் அனுப்புவாங்க. நம்மளுடைய ஸ்கூல்ஸுக்கு சில இதுக்கு தேவைன்ற போது ப்ராட்காஸ்டிங்க்கு பல அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நம்ம அக்ரிகல்ச்சர்னு இருக்குது. ஆனால் இந்த முறை இங்கே உக்ரைன் கற்றுக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பாடம், இனி லான்ச் பண்ணக்கூடிய ஒரு ஒரு சேட்டலைட்லேயுமே நம்மளுடைய ட்ரோனை இன்டெகிரேட் பண்ணுறதுக்கான அந்த ப்ரொவிஷன் கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் தான் ரஷ்யா பண்ணக்கூடிய இந்த விஷயத்தை நம்மளால் எஃபெக்டிவாக செயல்பட முடியும். மிகப்பெரிய ஒரு பரப்பளவு கொண்ட நாடு நம்மளுது. இதை நமக்கு எதிராக போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி இதை நம்ம இதை செஞ்சு முடிச்சிட்டோம்னா நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு பிரமிப்பாகவும் இருக்குது, அதே சமயம் அச்சமாகவும் இருக்குது. உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.